Hi friends, நான் உங்கள் பிரபாஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா பழனிக்கு போக போகிறோம். ஸோ பழனிக்கு வந்து எப்படி வேணால் போகலாம். பட் நாங்கள் வந்து திடீர்னு பிளான் பண்ணி அன்எக்ஸ்பெக்டடாக வந்து ட்ரிப் செட் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் அன்டைமில் தான் நாங்கள் வந்து பழனிக்கே போனோம். ஸோ கிருஷ்ணகிரிலேருந்து நாங்கள் போனோம். ஸோ கிருஷ்ணகிரியில் வந்து Salem, Salem to Dindigul, Dindigul to Palani. So நாங்கள் இப்படி தான் வந்து அன்டைமில் ட்ராவல் பண்ணது. ஸோ அங்கேருந்து பழனிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனால் நம்ம கோயிலுக்கு ஈஸியாக போயிடலாம். பட் என்ன கேட்டால் வந்து எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து திண்டுக்கலுக்கு வந்து ஒரு ட்ரெயின் புக் பண்ணிடுங்க, நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். அதுவும் ஸ்லீப்பரில் புக் பண்ணிடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. அண்ட் பழனிக்கு நம்ம எப்படி போகலாம், முருகனை வந்து எப்போ நம்ம தரிசனம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளீட் டூரிஸ்ட் கைடாக வந்து இந்த வீடியோ இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம நடந்து போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லாரும் வந்து மொட்டை அடிக்கிறதுக்குலாம் வந்து அங்கே பிளேசஸ் இருக்கும். ஸோ அங்கே வந்து நம்ம மொட்டை அடிச்சுக்கலாம், அதுவும் ஃப்ரீயாக மொட்டை அடிச்சுக்கலாம். ஸோ யாரும் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அங்கே போர்டெலாம் கூட போட்டிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஃப்ரீயாகவே அங்கே ஒரு இடம் இருக்கு, அங்கே நம்ம குளிச்சிக்கலாம். ஸோ அதுக்கும் நம்ம எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்ல. ஸோ நம்ம அங்கே குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம சாமியை பார்க்க போகலாம். நம்ம மேலே அந்த முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கீழே வந்து அருள்மிகு ஆவினன்குடி திருக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் இருக்கும். அங்கே போயிட்டு தான் நம்ம மேலே அந்த கோயிலுக்கு போகணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த கோயில் வந்து கீழே இருக்கும். உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு எள்ளு மாதிரி எண்ணெயில் வச்சு கொடுப்பாங்க. அது அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிட்டோம்னா நம்ம ப்ரே பண்ணிக்கிட்டு அந்த நெருப்பில் வந்து எரிஞ்சிட்டு இருக்கும். ஸோ அங்கே வந்து அதை நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு அப்படியே கோயிலை சுற்றி வர மாதிரி இருக்கும். இந்த கோயிலை பார்க்குறப்ப நீட் அண்ட் சிம்பிளாக அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. அங்கே மார்னிங் டைமில் போயிருந்தோம். அதே மாதிரி அந்த கோயில் வந்து ஒரு மரத்தில் வந்து நிறைய வந்து எல்லாம் கட்டி வச்சிருந்தாங்க. இந்த தாலி, இந்த மாலை, அந்த மாதிரி நிறைய ப்ரே பண்ணிட்டு வந்து எல்லாருமே கட்டி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக இருந்தது. அதே மாதிரி நாங்கள் வந்து மார்னிங் டைமில் போயிருந்தோம். ஸோ மார்னிங் டைம் போனதுனால வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, கொஞ்சம் ஸ்வெட்டிங் ப்ராப்ளம் ஜாஸ்தியாக இருந்தது, ஒன்றும் முடியல. ஸோ கோயில் முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே அங்கே பார்த்தீங்கன்னா மதுரை ஜிகர்தண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருந்தது. ஸோ இந்த வெயிலுக்கு இதமாக வந்து அந்த ஜிகர்தண்டா குடிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். ஸோ ஜிகர்தண்டா அன்எக்ஸ்பெக்டட்லி ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் குடித்தேன். ஸோ ரொம்ப வெயிலுக்கு இதமாக ரொம்பவே கூலிங்காக இருந்தது. கோயிலுக்கு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட செப்பல் விடுறதுக்கு, நம்ம லக்கேஜ்லாம் வைக்கிறதுக்கு ஒரு சில பிளேசஸ்லாம் இருக்கும். ஸோ அங்கேவே எல்லாத்தையும் நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அங்கேருந்து நம்ம நடக்க ஆரம்பிச்சிடலாம் வெறுங்காலில். ஸோ வெறுங்காலில் போகும்போது நாங்கள் நடக்கிற டைமிங்கில் பார்த்தீங்கன்னா வெயில் வந்து அதிகமாக இருந்தது. ஸோ அந்த டைம்ல வந்து ஹீட் அதிகமாக இருந்தது, நடக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அங்கங்கே வந்து கோணிப்பை வந்து ஈரத்தில் போட்டு வச்சிருந்தாங்க. ஸோ அது மேலே நடக்கிறப்ப கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. ஸோ நம்ம போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய கடைகள்ல இருக்கும். இந்த கற்பூரம், நமக்கு ஏதாவது பூஜை சாமான் ஏதாவது வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம அங்கேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அண்ட் நம்ம அந்த முருகன் கோயிலில் என்ட்ரி ஆகும்போதே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அதோட ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சில் வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. ஸோ அந்த மேலே வந்து நம்ம முருகன் வந்து அங்கே வரைஞ்சி வச்சிருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ நம்ம மலையேறத்துக்கு முன்னாடி கற்பூரத்தை கொளுத்தி போட்டு மங்களகரமாக நம்ம மலையேற ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தூரம் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரெண்டு வழி பிரியும். ஸோ இந்த பக்கம் வந்து யானை பாதைன்னு சொல்லி சொல்லுவாங்க, இந்த பக்கம் வந்து படிக்கட்டு பாதைன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் யானை பாதை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய இடம் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், நம்ம ஈஸியாக கொஞ்சம் ஏறுற மாதிரி இருக்கும். படிக்கட்டு பாதை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நாங்கள் வந்து ஆப்வியஸ்லி வந்து யானை பாதை தான் நாங்கள் வந்து சூஸ் பண்ணோம். ஏன்னா அதுதான் போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாங்கள் ட்ராவலிங் பண்ண வந்ததுனால ரொம்பவே டயர்டாக இருந்தோம். ஸோ அதனால தான் நாங்கள் அதில் வந்து நடக்க ஆரம்பித்தோம். அண்ட் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நம்ம போனதுக்கு நமக்கு ஒரு வியூ பாயிண்ட் தெரியும். அந்த வியூ பாயிண்ட் பார்க்குறப்போ ரொம்பவே அழகாக இருந்தது. நம்ம அந்த கடந்து வந்த பாதை வந்து தெரியும்னு மாதிரி சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி அங்கிருந்து நம்ம வந்தது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்தோம். ஸோ நமக்கு ரொம்பவே டயர்டாக இருந்துச்சுன்னா அங்கங்கே நம்ம உட்காந்துட்டு போய்க்கலாம். தென்னு அந்த மாதிரி நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு பிளேசஸ்லாம் அங்கங்கே இருக்குது. ஸோ நம்ம ரொம்ப புஷ் பண்ணி நம்ம மேலே ஏறணுன்ற அவசியம் நமக்கு இல்லை. ஸோ ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம ஏறி போகலாம். நம்ம மேலே கொஞ்சம் தூரம் போனோடனே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இடும்பர் கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த காவடி எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து கும்மி பாட்டெல்லாம் பாடி வந்து எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து லைவாக பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ அதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அங்கே படி ஏறிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அங்கே வந்து நமக்கு திடீர்னு வந்து மோர் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ விடுவோம்லாம் நாங்கள் சரி மோர் குடிக்கலன்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் மோர் குடிச்சிட்டு இருந்தோம். ஸோ அந்த வெயிலில் வந்து மோர் குடிக்கும்போது ரொம்பவே கூலிங்காக ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ அதே மாதிரி நமக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எல்லா இடத்துலையுமே சரி கொஞ்சம் தூரம் நடந்து போனால் நமக்கு வந்து தண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ நமக்கு ஆர்ஓ வாட்டர் அங்கே வச்சிருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே நம்ம வாட்டர் can வாங்கணுன்ற நமக்கு அவசியமே இல்லை. அங்கங்கே நம்ம தண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ ஃப்ரெஷ்அப் ஆகிக்கலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பழனிக்கு வந்து மலை ஏறிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட மண்டபம் ஐம்பத்தாறில் இருக்கோம். நூற்றி ஆறு ஸ்டெப்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ அதிகமாக இங்கே வெயில் இல்லைனாலும் ஒரு மாதிரி ஸ்வெட்டிங்காக தான் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங்கில் வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. ஒரு ஸ்பிரிச்சுவலாக வந்து அந்த பயணத்தை நாங்கள் தொடங்கிட்டு இருக்கோம். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து வாங்க, பழனி மலை முருகனை போய் பார்க்கலாம்.
நம்ம மேலே போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மரத்தில் வந்து சின்னதாக விநாயகர் சிலைலாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதை கொஞ்சம் தூரம் அப்படியே நின்று பார்த்துட்டு நாங்கள் மேலே போக ஆரம்பிச்சிட்டோம். ஃபைனலி நம்ம வந்து மலைக்கு மேலே வந்தாச்சு. ஸோ அது வரைக்கும் கிளைமேட் வந்து வெயில் அடிச்சிட்டு இருந்தது. மேலே போனோடனே பயங்கரமாக கூலிங் ஆயிடுச்சு. டெம்பரேச்சரும் ரொம்பவே லோ ஆயிடுச்சு. நம்ம அங்கே மலை ஏறினதுமே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஓம் முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகனோட அந்த டைட்டில் போட்டிருப்பாங்க. ஸோ அது நமக்கு டே டைமில் பார்க்குறதுக்கு அப்படி தெரிஞ்சாலும் ஈவினிங் டைமில் வந்து இந்த நைட் டைமில் வந்து லைட்டிங்லாம் செட்டப்லாம் போட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் நம்ம வந்து இந்த சாமி பார்க்கறதுக்கு வந்து நமக்கு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. நம்ம வந்து ஃப்ரீயாகவும் பார்க்கலாம், இந்த பத்து ரூபா கட்டணத்துலையும் போய் பார்க்கலாம், ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம பே பண்ணியும் பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் இருந்தது. அதே மாதிரி நீங்கள் மேலே போனீங்கன்னா கல்யாணம் பண்ணுறதுக்கு தனியாக இருக்குது, அந்த மாதிரி காது குத்து, இந்த மாதிரி நிறையா ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுறது அதெல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து பத்து ரூபா டிக்கெட் தான் வாங்கியிருந்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் போன டைமிங் வந்து மண்டேல போயிருந்தோம். எப்பயுமே வந்து முருகனுக்கு வந்து டியூஸ்டே தான் வந்து ஸ்பெஷல். ஸோ அன்னைக்கு வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். நாங்கள் போன டைமிங்கில் கூட்டம் கம்மியாக இருந்ததுனால நாங்கள் வந்து பத்து ரூபா டிக்கெட் வாங்கிட்டோம்.
ஸோ நம்ம டிக்கெட் வாங்கிட்டு அந்த கியூக்குள்ளே உள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், சின்னதாக ஒரு கூண்டு மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே போட்டு வந்து நம்மளை அடைச்சி வச்சிருவாங்க. கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா சம்டைம்ஸ் வந்து டூ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து நமக்கு டைம் எடுக்கும். ஸோ அங்கேயே நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நமக்கு இன்னைக்கு கூட்டம் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு half an hour forty five minutes நாங்கள் உள்ளவே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து லாக் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க.
இதுக்கப்புறம் எவ்வளோ எவ்வளோ தூரம் மச்சான்?
இதுக்கப்புறம் போனோம்.
ஆ.
நம்ம வடபழனி நம்ம எப்படி திருப்பி நம்ம ரிட்டர்ன் வராங்களோ அதே மாதிரி நம்ம தென்பழனியில் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போகிறோங்க இப்போ.
ஸோ நாங்கள் மேலே போயிட்டு முருகரெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் ஸ்ரீ போகர் சித்தர் ஜீவ சமாதி வந்து நாங்கள் வெளியே பார்த்துட்டு வந்தோம். ஸோ மேலே வந்து நிறைய வந்து கவர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து நிறைய வீடியோஸ் வந்து எதுவும் நான் கவர் பண்ணல. ஸோ முருகரை பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. லைக் வந்து திருப்பதியில் நம்ம எப்படி நமக்கு க்யூவில் போயிட்டு நம்ம உள்ள விடுவாங்க, ஸோ அதே மாதிரி தான் விட்டாங்க. ஸோ அதே மாதிரி முருகருக்கு வந்து ஒவ்வொரு டைமிங்கில் வந்து ஒவ்வொரு அலங்காரம் பண்ணி நமக்கு வந்து அந்த டைமிங்கை வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் போன டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு two thirty to four thirty அந்த டைமுக்குள்ளே தான் நாங்கள் போனது. ஸோ உள்ள அந்த சாமி பார்க்கும்போது நல்லா ஸ்பிரிச்சுவலாக அழகாக பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி மேலே கோயில்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆகட்டும், அதெல்லாம் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. ஏன்னா மலை மேலே இந்த மாதிரி கோயில் கட்டுறதுலாம் வந்து சாதாரண விஷயம்லாம் கிடையாது. ஸோ அதை வந்து ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்தோம்னா வச்சுக்கோங்க, நமக்கு வந்து இலவசமாக வந்து அன்னதானம் போடுவாங்க. ஸோ அன்னதானம் கியூ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க அதிகமாக இருந்தது. ஸோ நாங்கள் அந்த அளவுக்கு நின்று வாங்குறதுக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேயே வந்து ப்ரைஸுக்கு ஸோ பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து புளியோதரை, இந்த மாதிரி பதினஞ்சு ரூபாய்க்கு முறுக்கு அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பட் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணி அன்னதானமே சாப்பிடுங்க. அன்னதானம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதையே ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி கீழே வரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரோப் சர்வீஸ் சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதில் கூட வரலாம். ஃபிஃப்டி ருபீஸ் தான் நமக்கு சார்ஜ் ஆகும். ஸோ அதுலேயும் நாங்கள் போகலான்னு ட்ரை பண்ணோம். அதுவும் வந்து கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. ஸோ நாங்கள் அதனால் வந்து நாங்கள் ஸ்டெப்ஸ்லேயே கீழே இறங்கி வந்துட்டோம். எல்லாம் முடிச்சுட்டு கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், திடீர்னு வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எப்பா அப்போ தான் எனக்கு உயிரே வந்துருச்சு. ஸோ அந்தளவுக்கு ஹீட்லாம் போய் நல்லா கூலிங்காக செம்மையாக இருந்துச்சு. ஸோ மழையில் நனைஞ்சிட்டே வந்து நாங்கள் ஜாலியாக வந்துட்டு இருந்தோம். அங்கிருந்து நம்ம பழனி பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு வந்து இந்த குதிரை வண்டி மாதிரி நிறையா இருந்தது. ஸோ நாங்கள் வரப்ப ட்ரை பண்ணல, சரி போகிறப்பயாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ணோம். ஒருத்தருக்கு டுவெண்ட்டி ருபீஸ்ன்ற மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அந்த குதிரை பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. சரி இதில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்தது. ஸோ நாங்கள் அதிலே கிளம்பிட்டோம். ஸோ குதிரை சவாரி வந்து நல்லாவே இருந்தது. ஸோ அந்த டிசைனே பார்க்குறப்ப அந்த பழங்காலத்து டிசைன், அந்த பழங்காலத்து வண்டிங்களா இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ அழகாக இருந்தது. ஸோ நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த குதிரை வண்டியை வந்து ட்ரை பண்ணுங்க. டுவெண்ட்டி ருபீஸ்ன்றது பெரிய அமௌண்ட்டாக இருக்காது, எல்லாருமே ட்ரை பண்ணலாம். நான் பழனிக்கு போகிறது இதுதான் first time. So first time எனக்கு போயிட்டு இருந்தது வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ நீங்கள் பழனிக்கு வர மாதிரி இருந்தால் பஸ்ஸை ப்ரிஃபர் பண்ணாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் வந்து ட்ரெயினே ப்ரிஃபர் பண்ணுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது கூட ட்ரெயினில் தான் வந்தோம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்கள் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பழனிக்கு போகணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் என்றைக்குமே முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணுங்க. Love you all.